அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாகம் 45, இணை கற்பிக்கும் காரியங்களில் பாகம் 4, பாடம் 14, இணை கற்பிக்கும் காரியங்கள். சூனியத்தின் மூலம் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்று நம்புவது இணை வைத்தலாகுமா என்று நீங்கள் கேட்டால், எவ்வித புறசாதனங்களும் இல்லாமல் ஒருவனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் உரித்தானது. சூனியம் செய்பவர்கள் இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று நம்பினால் அது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கும் பெரும் பாவத்தில் வந்துவிடும். சூனியம் செய்பவர்கள் இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று நம்பினால் அது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் பாவமாகும். சூனியம் செய்பவன் நான் எவ்வித புற சாதனங்களும் இல்லாமல் அல்லாஹுவை போன்று பாதிப்பு ஏற்படுத்துவேன் என்று தன்னை இறைவனுக்கு நிகராக கருதுவதால் இது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கும் மாபாதக செயல். அழிந்துவிடும் 7 பாவங்களை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்தையும் ஒன்றாக குறிப்பிட்டுள்ளார்கள். இதை நீங்கள் புகாரில் 2766வது ஹதீஸில் பார்க்கலாம். நபி அவர்கள் சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்களா என்றும் சிலர் கேட்கிறார்கள். அவருக்கான பதில் என்னவென்றால், சூனியம் செய்யப்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறீர்கள் என்றும் அநீதி இழைத்தோர் கூறுகின்றார்கள். யாரு? அநீதி இழைத்தோர் சூனியம் செய்யப்பட்டவர் தான் நீங்கள் பின்பற்றீங்க என்று கூறுகிறார்கள். முகமதே, அவர்கள் உம்மை பற்றி இவ்வாறு உதாரணங்களை கூறுகின்றனர் என்பதை, எவ்வாறு உதாரணம் கூறுகிறார்கள் என்பதை கவனிப்பீராக. அவர்கள் வழிகெட்டு விட்டார்கள், அவர்கள் நேர்வழி அடைய இயலாது என்று 25வது அத்தியாயம் 8, 9 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரியாக நம்ம தெளிவாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் வைக்கப்பட்டார்கள் என்று காபீர்கள் தான் கூறினார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டு என்று ஒருவர் கூறுவாரானால் அவர் நிச்சயமாக மூமினாக இருக்க முடியாது, அவர் காபீர் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவ்வாறு கூறிய காபீர்களை அல்லாஹ் வழிகெட்டவர்கள் என்றும் அவர்கள் நேர்வழி பெறாதவர்கள் என்றும் சொல்லி காட்டுகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் வைக்கப்பட்டவர்கள் என்று மூமின்கள் கூறுவது கூடாது, அப்படி நினைக்கவும் எண்ணி பார்க்கவும் கூடாது. நபி அவர்கள் சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று நம்புவதும் அது தொடர்பாக வரும் ஹதீஸும் திருமறை குர்ஆனுக்கு எதிரானது. அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செயலாக நிச்சயமாக இருக்க முடியாது. அது திருமறை குர்ஆனுக்கும் எதிராக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதுபோன்று வரக்கூடிய செய்திகளை புறம் தள்ளிவிட்டு அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டிய நேர்வழியில் செல்வோமாக. அதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.